நீங்கள் முயற்சி செய்வதாயின் முழுமையாக முயன்றிடுங்கள் அல்லது தொடங்கவே தொடங்காதீர்கள். எங்கேயும் எப்போதும் நீங்கள் செய்யும் செயல்களில் முழுமையாக ஈடுபடுங்கள். அவற்றை வேலைகள் என நினைக்காமல் வாழ்க்கையின் மைதானத்தில் நடக்கும் விளையாட்டு என மகிழ்ந்திருங்கள். உன்னால் முடியாது என்று நீ நினைப்பதையே முதலில் முயற்சிக்க வேண்டும். எவன் பிறர் நற்செயல்களை பார்த்து மகிழ்ச்சி கொள்ளவில்லையோ அவனால் நல்ல செயல்கள் எதையும் செய்ய முடியாது. எதையும் செய்யாதிருப்பதை விட ஏதாவது ஒன்றை நாள்தோறும் செய்து கொண்டிருப்பது மேல். நீங்கள் தைரியமாக எழுந்து நிற்காத வரை உங்களை யாரும் மதிக்கப் போவதில்லை. இங்கு பயத்திற்கு இடமில்லை, பலத்திற்கே இடமுள்ளது. துவண்டு விடாதீர்கள், முயன்று கொண்டே இருங்கள். தோல்வியிடம் உங்களை நீங்களே விட்டு கொடுக்காதீர்கள். வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறுமா என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு நிமிடத்தில் எடுக்கும் முடிவு நம் வாழ்க்கையை மாற்றிவிடும். கற்றுக்கொள்ள முயற்சிப்பதும் கற்றுக்கொண்டதை தொடர்ந்து செயலாக மாற்றுவதும் வெற்றியின் ரகசியம். துவண்டு போவது ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய பலவீனம். வெற்றிக்கான நிச்சய வழி தோல்வி அடைந்த பிறகும் இன்னும் ஒரு தடவை முயற்சி செய்வது. ஒருபோதும் வாழ்க்கையை கண்டு விரக்தி அடைய வேண்டாம். இறைவன் இருக்கிறான், அவன் போதுமானவன். உங்களால் ஒரு காரியத்தை முடிக்க முடியும் என்றால் முடியும், முடியாது என்றால் முடியாது. இதுவே மனதின் அரிய சக்தி.